டே வெளியே வாடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே இருந்துட்டு இருக்கிற பிரஜின் அவர்கள் sandra அவங்களுடைய விஷயத்துல ரொம்பவே கொதிச்சு போயிருக்காரு. இப்போ kamarudin Parvathy அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் இது எவ்வளவு பெரிய பிரச்சனையா வெடிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருடைய மனசுலயுமே ஒரு மிகப்பெரிய கேள்வி எழும்பியிருக்கு. பிக் பாஸ் வீட்டுல என்னதான்டா நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ டிக்கெட் டு ஃபினாலுடைய கடைசி டாஸ்க்ல ஒரு மிகப்பெரிய சண்டையானது இப்ப வெடிச்சிருக்கு. கமருதீன் மற்றும் பார்வதி அவங்க ரொம்பவே ஒரு கேவலமான விஷயத்தை பண்ணி இப்ப வரையுமே அதுக்கு நியாயம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. டாஸ்க் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம இரண்டு குழந்தைகளுக்கு அம்மாவா இருந்துட்டு இருக்கிற sandra அவங்கள டாஸ்க் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு கமருதீன் மற்றும் பார்வதி அவங்க அவங்கள எட்டி உதைச்சு கார்ல இருந்து வெளியே தள்ளியிருக்காங்க. இதுல தப்பு மேல தப்பு பண்ற மாதிரி இவங்க செஞ்ச தப்புக்கு நியாயம் பேசுறது மட்டும் இல்லாம sandra அவங்க கீழே விழுந்து அவங்களுக்கு மயக்கம் வந்ததோட வலிப்பு வந்து துடிச்சிட்டு இருக்கும் போது kamarudin Parvathy இவங்க ரெண்டு பேரும் sandra அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப சீன் போடுறாங்க அப்படின்னு ஐம்பது லட்சம் ரூபாயை தூக்கிட்டு போறதுக்கு தான் இப்படி நடிக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம தள்ளி விட்டதோட தவறான வார்த்தைகளையும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் டாஸ்க் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட்டுட்டு ரொம்ப ரொம்ப மனிதாபிமானத்தோட சபரி, வினோத், விக்ரம் இவங்க மூணு பேருமே பதறி அடிச்சு ஓடி வந்து அவங்கள உடனடியா மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனது மட்டும் இல்லாம இந்த டாஸ்கோட இறுதி வரையுமே sandra கூடவே ஆறுதலா இருந்தாங்க. இதை பார்த்து கூட திருந்தாத கமருதீன் மற்றும் பார்வதி இவங்க ரெண்டு பேருமே இப்ப வரையுமே இவங்க செஞ்ச விஷயத்த நியாயம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் kamarudin Parvathy இவங்க செஞ்ச இந்த கேவலமான விஷயத்துக்கு கண்டிப்பா விஜய் சேதுபதி அவர்கள் இன்னைக்கு ரெட் கார்டு கொடுத்து இன்னைக்கே இவங்களை வெளியே அனுப்பணும் அப்படின்னு பிக் பாஸ் ரசிகர்களும் மக்கள் எல்லாருமே ரொம்பவே கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஆனா இந்த சம்பவத்துக்கு பிறகு திவ்யா அவங்க வந்துட்டு கமருதீனுக்கும் பார்வதிக்கும் சரியான பதிலடி கொடுத்த விஷயம்தான் எல்லாருக்கும் ஓரளவுக்கு ஆறுதலா இருந்தது. அந்த அளவுக்கு இந்த சம்பவமானது பாக்குற எல்லாருக்குமே பக்கத்துல இருந்தா ரெண்டு பேரையும் அடிச்சிருப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே ஆதங்கமா இருந்தது. இதே ஆதங்கத்தோட இப்ப வெளியே இருந்துட்டு இருக்கிற பிரஜின் அவர்கள் ரொம்பவே கொதிச்சு போயிருக்காரு. அது எப்படி ஒரு பொண்ணை எட்டி உதைக்கலாம் அப்படின்னு, எந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி தைரியம் வந்தது அப்படின்னு கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்து இவங்களை உடனடியா இந்த வீட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு ஒரு பெரும் கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி அவர்கள் எப்பயும் போல இந்த விஷயத்தை சும்மா விட்டுறக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேருக்குமே இதுக்கான சரியான பாடத்தை புகட்டணும் அப்படின்னு தன்னுடைய மனைவி ரொம்ப பாவம் அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காரு. இதோட பிரஜின் அவர்கள் இந்த விஷயத்தை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு பிக் பாஸ் உடைய இறுதி நிகழ்ச்சி அப்ப நான் உள்ள போறப்ப ஒருவேளை கமருதீன் உள்ள இருந்தா கண்டிப்பா நான் அவரை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு, ஒருவேளை அவர் அதுக்குள்ள வெளியே போயிருந்தா அது அவருடைய நல்ல நேரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் கமருதீனும் பார்வதியும் வெளியே வரப்ப கண்டிப்பா நான் அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிரஜின் அவர்கள் ரொம்பவே கொதிச்சு போய் ஆதங்கத்தோட இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்காரு. கமருதீன் மற்றும் பார்வதி இவங்க செஞ்ச இந்த கேவலமான விஷயத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கலாமா அப்படிங்கிற விஷயத்தை பத்தியும் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.